இறையேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 21வது அதிகாரமானது ஒரு 4 விதிமுறைகளை பற்றி எடுத்து வைக்கிறது. அதாவது அந்த துன்பக்களத்தினுடைய யாராவது ஒருத்தன் யாரும் தெரியாத அளவுக்கு கொன்று வெளியிலே போட்டிருந்தாங்கன்னா அந்த பணம் யாரால் கொல்லப்பட்டது என்று தெரியாமல் அலையும் பொழுது அதை நீங்கள் எப்படி கையாளணும்? அந்த பக்கத்து ஊர் தலைவர்களை கூப்பிட்டு அவங்க ஒரு கிடாரியை வெட்டி அதில் கை வைத்து நாங்கள் எங்களுக்கு இந்த பாவத்து சம்மதம் இல்லை என்று அவர்கள் வாக்குத்தத்தம் கொடுக்கணும் என்ற அந்த விதிமுறைகளையும், ரெண்டாவது இப்போ சப்போஸ் போரிட்டு அந்த போரில் அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு பெண் மீது ஒருத்தன் எவனாச்சும் காதல் கொண்டால் அவளை அழகே பார்த்து மயங்கிவிட்டால் அவளை மனைவியாக்கி கொள்ள விரும்பினால் அவன் அவளை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சு ஒரு மாதம் காலம் அவருடைய மண்டையை மழுக்கிவிட்டு அவர்கள் அவருடைய பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்யுமாறு அவர்கள் இருக்கும் பொழுது நீ பின்பு அவர் மணந்து கொள்ளலாம் என்பதையும், சப்போஸ் அவள் உனக்கு விருப்பம் இல்லைன்னா மறுபடியும் அவளை நீ அடிமையாக்கி வைக்கக்கூடாது, திருப்பி அனுப்பிடணும் என்ற விதிமுறைகளையும், மூணாவது அதாவது ஒருத்தனுக்கு 2 மனைவி இருந்தால் அந்த 2 மனைவி இல்லை, ஒரு மனைவி பிடிச்சிட்டு இன்னொரு மனைவிக்கு பிடிக்கல, அப்போ அந்த முதல் மனைவிக்கும் பிள்ளை இருக்குது, ரெண்டாவது மனைவிக்கும் பிள்ளை இருக்குது, அந்த மூத்த மனைவியுடைய பிள்ளையை நீ கண்டிப்பாக மரியாதை செலுத்தி அவனுக்குரிய சொத்தை 2 மடங்காக கொடுக்கணும் என்பதையும், ரெண்டாவது இப்போ ஒரு மகன் ஏனாச்சும் சொல் பேச்சு கேட்காம அடங்காமல் இருந்தான்னா அவனை கொண்டுகிட்டு போய் குருவிடம் ஒப்படைத்து அவன் எவ்வளவு சொல்லியும் கேட்காமல் அடங்காமல் தந்தோணித்தனமாக வாழுகிறவனை நீங்கள் என்ன செய்யணும்? அடித்து கொன்று போடணும். இதை என்ன செய்யணும்? இவனை கொன்னவனை கொண்டு மரத்தில் கட்டி தொங்க விடணும். இதை கண்டவர்கள் மற்றவர்கள் பயப்படுவாங்க. இந்த சடலத்தை எப்போ நைட்டுக்கு ஃபுல்லாக வச்சுக்க கூடாது, இரவுக்குள் அதை தூக்கி அடக்கம் செய்யணும் என்பதை இவ்வாறு இந்த ஒழுங்குமுறைகளை சட்டத்திட்டங்களை நமக்கு எடுத்து வைக்கிறது. இந்த சட்டத்திட்டங்கள் கண்டிப்பாக மிக கடுமையாக இருந்தாலும் நம்முடைய எண்ண ஓட்டத்திற்கு முரம்பாக புறம்பாக இருந்தாலும் ஒரு சில விதிமுறைகள் அவர்களுக்கு உகந்ததாக கடவுள் வகுத்திருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு சில விதிமுறைகள், அதாவது கடவுளுக்கு பயந்த பிள்ளைகளாக வாழக்கூடிய அந்த மனப்பாங்கோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம்.
நீ உடைமையாக்கிக் கொள்ளும்படி உன் கடவுளாகிய ஆண்டவர் கொடுத்த மண்ணின் திறந்த வெளியில் ஒருவன் கொலையுண்டு கிடக்க அவனை கொலை செய்தவன் யாரென்று தெரியாதிருந்தால் உன் தலைவர்களுக்கும் நடுவர்களும் புறப்பட்டு போய் கொலையுண்டு கிடப்பவனுக்கும் சுற்றிலும் உள்ள நகர்களுக்கும் இடையே உள்ள அந்த தொலைவு எவ்வளவு என்று அளப்பார்களாக. கொலையுண்டு கிடப்பவனுக்கு மிக அருகில் உள்ள நகர்கள் தலைவர்கள் வேலையில் பழக்கப்படாததும் நுகத்தடியில் பிணைக்கப்படாததுமான ஒரு இளம் பசுவை மந்தையிலிருந்து பிடிப்பார்கள். பின்னர் உழப்படாததும் விதைக்கப்படாததும் நீரோடுவதுமான பள்ளத்தாக்கிற்கு அந்த கிடாரியை அந்த நகர் தலைவர்கள் கொண்டு போய் அந்த பள்ளத்தாக்கில் அதன் கழுத்தை முறிப்பார்கள். அப்பொழுது தமக்கு ஊழியம் செய்யவும் ஆண்டவர் பெயரால் ஆசி வழங்கவும் உம் கடவுளாகிய ஆண்டவர் தேர்ந்து கொண்ட லேவியினுடைய புதல்வர்களாகிய குருக்கள் முன் வர வேண்டும். ஏனெனில் அவர்களது வாக்கின்படியே எல்லா வழக்குகளும் எல்லா வன்முறைகளும் தீர்க்கப்பட வேண்டும். அப்போது கொலையுண்டவனுக்கு மிக அருகில் உள்ள நகரில் தலைவர்கள் எல்லாரும் பள்ளத்தாக்கில் கழுத்து முறிக்கப்பட்ட கிடாரியின் மீது தங்கள் கைகளை கழுவி உரத்த சொல்ல வேண்டியது, எங்கள் கைகள் அந்த இரத்தத்தை சிந்தியதும் இல்லை, எங்கள் கண்கள் அதை கண்டதும் இல்லை. ஆண்டவரே, நீர் மீட்ட உம் மக்களாகிய இஸ்ரேலை மன்னித்தருளும். குற்றமற்றவனினுடைய இரத்தத்தை சிந்தின அந்த பழியை உம் மக்கள் இஸ்ரேல் மேல் சுமத்தாதேயும், இரத்த பழியிலிருந்து அவர்களை விடுவித்தருளும். இவ்வாறு குற்றமற்றவனுடைய இரத்தத்தை சிந்தின பழியை உன்னிடமிருந்து நீக்கிவிடுவாய். ஏனெனில் ஆண்டவரின் முன்னிலையில் நேரியதை செய்துள்ளாய். உன் பகைவர்களுக்கு எதிராக போர் புரிய போகுகையில் உன் கடவுளாகிய ஆண்டவர் அவர்களை உன் கையில் ஒப்படைப்பார். நீர் அவர்களை சிறைபிடிப்பாய். அப்போது சிறைப்பட்டவர்களுடைய அழகிய தோற்றமுடைய ஒரு பெண்ணை கண்டு அவன் மேல் காதல் கொண்டு அவளை உன் மனைவியாக்கிக் கொள்ள விரும்பினால் அவளை உன் வீட்டிற்குள் அழைத்து கொண்டு போ. அவள் தன் தலை மழித்து நகங்களை வெட்டி கொள்வாள். அவள் சிறை கைதியினுடைய ஆடையை கழற்றிவிட்டு உன் வீட்டில் தங்கி ஒரு மாத காலம் தன் தந்தையையும் தாயையும் நினைத்து துக்கம் கொண்டாடுவாள். அதன் பின் நீ அவளோடு கூடி அவளுக்கு கணவனாவாய், அவள் உனக்கு மனைவியாவாள். அவள் மேல் உனக்கு விருப்பம் இல்லாமற் போனால் அவள் விருப்பம் போல் அவளை போகவிடு. நீ அவளை கெடுத்து விட்டதால் பணத்துக்கு விற்கவோ அடிமை போல் நடத்தவோ வேண்டாம்.
இரண்டு மனைவியரை கொண்ட ஒருவன் ஒருத்தியின் மேல் விருப்பாகவும் மற்றவர் மேல் வெறுப்பாகவும் இருக்கும்போது இருவருமே அவனுக்கு பிள்ளைகளை பெற்றிருக்கையில் வெறுக்கப்பட்ட பெண்ணின் புதல்வன் தலைப்பேராக இருப்பானாயின் தனக்குண்டான அந்த சொத்தை தன் புதல்வர்களுக்கு பங்கிடும் நாளில் தலைமகனுக்கான உரிமையை வெறுக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு பிறந்த தலைமகனாகிய புதல்வனுக்கு அன்றி விருப்பப்பட்ட பெண்ணின் புதல்வனுக்கு கொடுக்கக்கூடாது. வெறுக்கப்பட்ட அந்த பெண்ணின் புதல்வனையே தலைமகனாக ஏற்றுக்கொண்டு தன்னிடம் உள்ள அந்த சொத்துகளில் அவனுக்கு 2 பங்கு கொடுக்க வேண்டும். ஏனெனில் அவனே தன் தந்தையினுடைய ஆற்றலின் முதற்கனி. தலைமகனுக்கான உரிமை அவனையே சாரும். ஒருவனுடைய புதல்வன் பிடிவாதமும் முரட்டுவாதமும் கொண்டவனாய் தந்தை சொல்லையோ தாய் சொல்லையோ கேளாமல் அவர்களால் தண்டிக்கப்பட்ட பின்பும் அடங்காமல் போனால் தந்தையும் தாயும் அவனை பிடித்து அவனது நகர் வாயிலில் உள்ள தலைவர்களிடம் கொண்டு போவர். எங்கள் மகனாகிய இவன் பிடிவாதமும் முரட்டுத்தனமும் கொண்டவனாயிருக்கிறான், எங்கள் சொல் கேட்பதில்லை, பெருந்தீனிக்காரனும் குடிவெறியனுமாயிருக்கிறான் என்று நகர் தலைவர்களிடம் அவர்கள் சொல்ல வேண்டும். உடனே அந்த நகரத்து மனிதர் எல்லாரும் அவனை கல்லால் எறிவர், அவனும் செத்தொழிவான். இவ்வாறு உன்னிடமிருந்து தீமையை அகற்றுவாய். அதை கேட்டு இஸ்ரவேல் எல்லாரும் அஞ்சுவர். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.